வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, சிவகங்கை மாவட்டம் மேலரங்கம் ஊராட்சியில் மேலரங்கம் கிராமத்தில் ஒரு கம்மாய் வந்து தூர் வர்றாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். நேற்று சிவகங்கை மாவட்டத்தில் ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்தார் சமூக ஆர்வலர் வீரபத்ரன். மனு கொடுத்து அவர் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் நேராக அந்த கம்மாய்க்கு வந்துட்டாங்க. அந்த கம்மாய்க்கு வந்து வேலை எப்படி நடக்குதுன்னு பார்த்து சமூக ஆர்வலர் வீரபத்ரனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. நல்ல முறையில் வேலை பார்க்கணும், இந்த மாதிரி களிமண்லாம் கொண்டாந்து போடக்கூடாது அப்படின்னு எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த கம்மா வெட்டுறது கான்ட்ராக்ட் எடுத்தார் பாருங்க, அவர் வந்து சமூக ஆர்வலர் வீரபத்ரனை மரியாதை இல்லாமல் அந்த அதிகாரிகளை வச்சுக்கிட்டு பேசியிருக்காப்புல. என்ன அது என்னால் சொல்ல முடியல, அவ்வளோ பெரிய வார்த்தைகளை அவர் பேசியிருக்காப்புல. அது வந்து வீரபத்ரன் அவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்குது. இன்னைக்கு அந்த கான்ட்ராக்டுக்காரர் மீதும் அந்த பிடபிள்யூ அந்த ஒரு அதிகாரிகள் வந்தால் பார்த்தீங்களா கம்மாய்க்கு பார்வையிடுறதுக்கு, அந்த அதிகாரிகள் மீதும் இன்றைக்கி வந்து புகார் கொடுக்க போகிறோம். எதுக்காகன்னா, ஒரு சமூக ஆர்வலர் ஒரு கம்மா வேலை நடக்குது, அந்த கம்மா வேலையில் குறைகளை சுட்டி காட்டி இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த கான்ட்ராக்டுக்காரர் என்ன செய்யணும்? சரிங்க அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிடுவோங்க அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுப்புட்டு சரி செய்ய சொல்கிறவங்க மீது அவதூறுகளை பேசுகிறது, கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டுறது, வாயில் சொல்ல முடியலை, அவ்வளவு வார்த்தைகளை பேசியிருக்காரு. ஊர் மக்களை வேடிக்கை பார்த்துருக்கார்கள். ஆனால் வேடிக்கை பார்த்த மக்கள் ஒருத்தர் கூட ஏன் இப்படி பேசுகிற, அவர் பேசுகிறது சரியாக தனியாக பேசியிருக்காரு, ஒரு வேலை பார்க்குற கம்மா வேலை, அந்த வேலையை நீ முறையாக செய்யு, ஏன் கம்மாயில் தண்ணியை போட்டு ஏன் கம்மா வெட்டுற, தண்ணியை பூரா காலி பண்ணு, காலி பண்ணிவிட்டு அரசாங்கம் எத்தனை மீட்டர் உள்ளே வெட்ட சொல்லியிருக்கு அத்தனை மீட்டர் வெட்டு, கரையை நல்லா வலுப்படுத்து, களிமண்ணை ஏன் கொண்டாந்து போடுற கரையில், களிமண்ணையா போடுற கரையில் நல்ல தரமான மண் உள்ளே இருக்குல்ல, அந்த மண்ணை அள்ளி போட்டு ஓட்டு, லோலர் ஓட்டவே இல்லையே, மண் அள்ளி போடுறீங்கள கரையில், லோலர் கொண்டாந்து ஓட்டணும்ல, ஏன் ஓட்டலை அப்படின்ட்டு கேள்விகளை நிறைய வச்சுருக்காங்க. அந்த அதிகாரிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பராபரம் நாங்கள் பண்ணித்தர்றோம், எல்லாமே ரெடி பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. இருந்தாலும் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு பாருங்க, பேர் வந்து மா வீரமணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லச்சாமியோட தம்பி இந்த கான்ட்ராக்ட் எடுத்துருக்கவர். அவர் பேசுகிறாரு, இந்த 10 லட்ச ரூபா எனக்கு பெரிய காசே கிடையாது, அதெல்லாம் ஒரு இதுவே எனக்கு கிடையாது, நான் வந்து ஃப்ரீயாக பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருவேன், அதில் எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஃப்ரீயாக பண்ணுற நீங்கள் அந்த வேலையை முறையாக பண்ணி கொடுக்கணும். அரசாங்கம் பணம் கொடுக்குதுல, அந்த எஸ்டிமேட் காப்பி கேட்டோம்ல, கொடுத்தீங்களா? எஸ்டிமேட் காப்பி கேட்டோம்ல, வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் கேட்டேன், தாசில்தார் ஆஃபீஸில் போய் கேட்டேன், அந்த துறை சார்ந்த அதிகாரிகள்கிட்ட கேட்டேன், ஒருத்தருமே கொடுக்கலையே. எஸ்டிமேட் என்ன, எத்தனை அடி ஆழம் எடுக்க போகிறீங்க, எத்தனை மீட்டர் எடுக்க போகிறீங்க, கரையை எவ்வளோ தூரம் உயர்த்த போகிறீங்க அப்படின்ற எஸ்டிமேட்லாம் கேட்டோம்ல, அதை முன்னாடியே கொடுக்க வேண்டியதானே நீங்கள். எந்த ஒரு வேலையுமே வெளிப்படையாக இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
சும்மா வேலை வெட்டி இல்லாமல் நான் அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஒரு நாள் வேலையை கெடுத்து கலெக்டர் போய் மனு கொடுத்து அந்த வேலை எப்படி பார்க்குறாங்க, என்ன பார்க்குறாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக? இந்த ஊருனுடைய நன்மைக்காக. அப்படியாப்பட்ட சமூக ஆர்வலரை நீ தரக்குறைவாக பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? வேடிக்கை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். சமூக ஆர்வலர், சிவகங்கை மாவட்டத்தினுடைய சமூக ஆர்வலர்கள் கடுமையான உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம், கண்டிப்பாக என்ன எடுப்போம். துறை சார்ந்த அதிகாரிகள் மீது நாங்கள் மனு கொடுத்து இதன் வீரமணி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாதுங்க. ஒரு மனுஷன் அவங்களுடைய சொந்த வேலையை விட்டுப்புட்டு கிராம பொது வேலையில் இறங்கி வேலை பார்க்குறாருன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கணும். அதை விட்டு அவதூறுகளை பேசுகிறதுக்கு உனக்கு யார் சொன்னது? நீ பெரிய கான்ட்ராக்ட்காரன், நீ பெரிய பணக்காரனாக இருந்தால் உன்னை யார் பேச சொன்னது? உன்னை பேசுகிறதுக்கு உனக்கு அனுமதி கொடுத்தது யார்? அவதூறுகளை பேசுவியா? என்ன வார்த்தைகளை பேச முடியாது. அந்த மாதிரி அவங்க அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லா பற்றியும் இழுத்து பேசியிருக்க. உங்கள் வீட்டில் இருக்க அக்கா, தங்கச்சி, அம்மாவை இழுத்து பேசினா விட்டுருவியா நீ? என்னையா பேசுகிற நீ? வீரமணி அவர்களே, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஆமாம், மரியாதையை நடந்து கொண்டால் மரியாதை கிடைக்கும். மரியாதையை நடக்கவில்லை என்றால் உங்களுக்கு மரியாதை கிடைக்காது. உண்மையிலேயே சமூக ஆர்வலர்கள் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் அரசாங்கம் கொடுக்குற நிதியை முறையாக செயல்படுத்துகிறாங்களா, வேலை நிறையா நடத்துகிறாங்களா அப்படின்றத நாங்கள் பாதுகாத்து அதை பார்க்க சொல்கிறோம். அதை விட்டுப்புட்டு சொந்த விஷயத்தில் தலையிட்டு பேசுகிறதே கிடையாது. அதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. மக்களே, ஒரு பொது விஷயம் நடக்கும்போது சமூக ஆர்வலர்கள் சப்போர்ட் பண்ணி நில்லுங்க. வேடிக்கை நீங்கள் பார்க்கும்போது எல்லா பேரும் வேடிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. இப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகாதீங்க. சமூக ஆர்வலர்கள் முறையாக வேலை பார்க்க சொல்கிறாங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணி நில்லுங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. ஒருத்தன் அவதூறாக பேசுகிறான்னா அவனை கூப்பிட்டு கேளுங்க, ஏன்டா பேசுகிற, ஏன் அவதூறாக பேசுகிற, என்ன பேசினார் அவர், நியாயமான கோரிக்கைகளை வச்சுருக்காரு, அதை படி வேலையை பாரு. அரசாங்கம் ஒரு ரூல்ஸ் கொடுக்குதுல்ல கம்மா வெட்டுறதுக்கு, அந்த ரூல்ஸ் படி வேலையை பாருன்னு சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.